ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 221வது பாடல் ஆண்டருள வேண்டி பாடியது. நிலவினிலே இருந்து வகை மலரே தெரிந்து நிறை குழல் மீதணிந்து குழை தாவும் நிகரரு வேலினங்கள் வரிதர வாசகங்கள் நினைவரவே மொழிந்து மதனு அல்லப மனோகரங்கள் அளவரவே புரிந்து கனிதழே அருந்தி அனுராக கலவியிலே முயங்கி வனிதையர் பால் மயங்கு கபடனையால உந்தன் அருள் கூறா. உலகம் ஓரேழும் மண்ட உலகமும் ஈசர் தங்கும் உயர்கையிலாயமும் பொன் வரை தானும் உயிரோடு பூதமைந்தும் ஒரு முதலாகி நின்ற உமையருளால் வளர்த்த குமரேசா. கொள்ளைப்படு சூரனங்கம் அழிபட வேலெறிந்த குமர கடோர வெங்கண் மயில் வாழ்வே. கொடுமுடியாய் வளர்ந்து புயல் நிலை போல் உயர்ந்த குருமலை மீதமர்ந்த பெருமாளே. அல்லவியிலே முயங்கி வனிதையர் பால் மயங்கு கபடனையால உந்தன் அருள் கூறா. கொடுமுடியாய் வளர்ந்து புயல் நிலை போல் உயர்ந்த குருமலை மீதமர்ந்த பெருமாளே. குருமலை மீதமர்ந்த பெருமாளே.
குருமலை மீதமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஏழு உலகங்களும் தேவர் உலகமும் சிவபெருமான் எழுந்தருளுள்ள திருக்கைலாய மலையும் பொன்மேருகிரியும் உயிர்களும் ஐம்பெரும் பூதங்களுமாகி அவற்றின் முதல் பொருளாக விளங்கும் பார்வதி அம்மையார் வளர்த்த குமாரக் கடவுளே, சூரபன்மனை அழிக்க வேலாயுதத்தை விடுத்தருளியவரே, இளம் பூரணரே, உக்கிரமும் சூடான கண்களையும் உடைய மயிலின் மீது வரும் பெருவாழ்வே, கொடுமுடியாக வளர்ந்து மேகம் தங்கும் இடமான சுவாமிமலை மீது அமர்ந்துள்ள பெருமிதம் உடையவரே, நிலா ஒளியில் மணம் மிகுந்த மலர்கள் கூந்தலில் சூடி வேல் போன்ற கண்களால் இனிய சொற்களை கூறி காமநூல்களில் கூறியபடி பல செயல்கள் செய்து இதழ் பருகி அதிக ஆசையுற்று கலவி புரிந்து மாதர்களிடம் மயங்கும் கபடனாகிய அடியேனை தேவரீர் ஆட்கொள்ள திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அம்பிகை எல்லாமாய் எங்கும் நிறைந்திருக்கின்றவர், எல்லாம் சக்திமயம் என்கிறார். சுவாமிமலை கைலை மலையின் கொடுமுடிகளில் ஒன்று என்பதை குறிப்பிட்டுள்ளார். உமாசுதரே, மயில் வாகனரே, மாதர் மயக்கம் அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.